சந்ததியை அழிப்பதற்கு சத்துரு செய்கிற சூழ்ச்சியை வேதத்தின் அடிப்படையிலையும் இன்றைய காலகட்டத்திலையும் காண்பித்துக் கொடுக்க விரும்புகிறேன். அது என்ன? The system. First, the media slowly poisoning the mind of the people by saying grace is there. But now I am going to show you the system. We are in a very, very bad time. We may not understand this. ஒருவேளை நாம் இதை புரிந்து கொள்ளாமல் இருக்கலாம். நம்முடைய தேசம் இந்த நேரத்தில் இருக்கிற நிலையை நீங்களும் நானும் சரியாக அறிந்து கொண்டவர்களாய் இருக்கிறோமோ இல்லையோ தெரியாது. ஆகையினாலே இந்த நாட்களில் நடக்கிற காரியங்களை நேற்று தினத்திலே தம்பி வெஸ்லி ஒரு லைனிலே சொன்னார். புரிந்து கொள்ளும்படியாக கொஞ்சம் விஸ்தாரமாக சொல்ல விரும்புகிறேன். The present central government is trying to take three things in their hands. மூன்று காரியங்களை தங்களுடைய கைகளிலே வைக்க விரும்புகிறது. இதை நீங்கள் புரிந்து கொண்டால் நீங்கள் ஜெபிப்பதற்கும் அதற்கு ஏற்றாற்போல் பிள்ளைகளை சரியாக நீங்கள் வளர்ப்பதற்கும் ஏதுவாக இருக்கும் என்பதை நான் உங்களுக்கு காண்பித்து கொடுக்க விரும்புகிறேன். முதலாவது, இந்த அரசாங்கம் பைனான்ஸை தன்னுடைய கையிலே எடுக்க விரும்புவதற்காக யார் காலிலையும் விழுவதற்கு ஆயத்தமாயிருக்கிறது. I am not here to talk about the politics, but still you must understand the present time. இன்றைய சூழ்நிலையை புரிந்து கொள்ள வேண்டும். GST என்று சொல்லுகிற அந்த பில்லை அவர்கள் எப்படியாயிலும் கொண்டு வந்து விட வேண்டும் என்று அவர்கள் தீர்மானித்ததினால் காங்கிரஸ் என்று சொல்லுகிற எதிர்க்கட்சி அதனுடைய பிரைம் மினிஸ்டராக இருந்த அல்லது ரிஃபார்மர்ஸராக இருந்த எல்லாரையும் கிண்டலடித்து தாங்கள் எதிர்க்கட்சியாக இருக்கும் போது தீவிரமாக போராடி எதிர்த்த அதே காரியத்தை எப்படியாயிலும் நிறைவேற்ற வேண்டும் என்று எந்த சட்டத்தையும் வளைப்பதற்கு அவர்கள் ஒப்புக்கொண்டார்கள். Whatever the amendments recommended by Congress was accepted. There was no other go. நல்லா கவனிங்க. அரசியலை குறித்து நீங்கள் அறிந்திருந்தால் தான் காலத்தை புரிந்து கொள்வீர்கள், செயல்படுவதற்கு உங்களை தூண்டிவிடும். ஈவன் தோ 50 எம்பிக்களை கொண்ட உங்க அம்மாவால் அதை நிறுத்த முடியவில்லை, வெளியேறத்தான் முடியும். She can just go out, that's all. 50 MP வச்சிருக்கேன், 50, ஒன்னு ரெண்டு இல்லை. It's not an ordinary number in the present stage. 50 எம்பிகளை வச்சாலும் they can just walk out. They don't have right to walk out, but still walked out because they are having a secret understanding between the government. ஆனாலும் அந்த காரியத்தை நிறைவேற்றுவதற்கு மோடி அரசாங்கம் எடுத்துக்கொண்ட காரியம் பைனான்ஸை தங்களுடைய கைகளிலே எடுத்துக்கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் சுப்பிரமணியம் சுவாமி என்கிற அந்த பொல்லாத மனிதன், பட்டணத்திலே செத்த ஈயாக இருக்கிற அந்த பரிமள தைலத்திலே இருக்கிற சுப்பிரமணியம் சாமி, கவலை கிடையாது, எந்த சாமிக்கும் பயப்பட்ட ஆள் இல்லை. அவனுடைய தந்திரமான யோசனைகளை போல அவனை பேச வைத்துவிட்டு ரகுராம் என்று சொல்லுகிற பிரசன்ட் கவர்னருக்கு உமக்கு நீடிப்பு இல்லை என்று நிறுத்திவிட்டார்கள். Because நேற்றைய தினத்திற்கு முந்தின நாள் அந்த நம்முடைய ரிசர்வ் பேங்க் கவர்னராக இப்பொழுதும் இருந்து அடுத்த மாதம் ஓய்வு பெறப்போகிற அவர் சொன்னது, நான் என்ன மோடியை பற்றி சொன்னாலும் அதை உடனே வித்தியாசமாக பிரிக்கப்பட்டு விடும் என்று சொன்னார்கள். Why he was particular about Modi? மோடியை பற்றி நான் சொன்னால் வேறு விதமான காரியங்கள் நடந்து விடுமாயினால் நான் பேசவில்லை, தயவு செய்து என்னிடத்தில் கேள்வி கேட்காங்கன்னா. Modi wanted an yes man. நான் சொல்றதெல்லாம் சரின்னு சொல்கிற செயல்படுகிறவன். Because he wants the whole finance of the whole nation. முழு தேசத்தினுடைய ஃபைனான்ஸ் அவனுடைய கைகளிலே இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். இந்த பில் பாஸ் பண்ணுவதற்கு ஏன் ஜெயலலிதா அதற்கு எதிர்த்து நிற்கிறார்கள்? ஏனென்றால் இப்பொழுதே பிச்சை ஏந்திதான் இருக்கிறோம். சென்னையிலே வெள்ளம் வந்ததினால் ஐயா பிச்சை போடுங்கள் என்றுதான் கேட்க வேண்டியிருக்கிறது. நாங்கள் கொடுக்கிற பணத்தை நாங்கள் பெறுவதற்கு எங்களுக்கு உரிமையே இல்லை. அவர் வந்து மோடி வந்து 1000 கோடி கொடுக்கிறேன், 500 கோடி கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லுகிற ஒரு பெரிய பண்ணையாரை போல இப்பொழுதே இருக்க வேண்டி இருக்கிறது. இனியும் எல்லா பணமும் அவரிடத்துல போனா பிச்சைக்காரனிலும் பிச்சைக்காரர்களாக மாறிவிடும் ஒவ்வொரு ஸ்டேட்டும் என்பதை புரிந்து கொண்டதினால் தான் எதிர்த்தார்கள். Listen, please understand. GST என்கிற அந்த காரியம் பார்ப்பதற்கு நேர்த்தியாக இருந்தாலும் மறைமுகமாக பொருட்களின் விலையேற்றுவதை யாரும் தடுக்க முடியாது. எல்லா அரசாங்கமும் அங்கே சென்ட்ரல் கவர்மெண்ட்ல போய் பிச்சை கேட்டால் தான் ஏதாயிலும் கிடைக்கும். The only intention is to have a control over the whole finance. One. Second, இன்றைக்கு மாத்திரமல்ல, வாஜ்பாயின் காலத்திலேயும் மாத்திரமல்ல, அதற்கு முன்னதாக இருந்த போதும், விபி சிங் அரசாங்கத்தில் இந்த அரசாங்கம் இருந்த போதும், அவர்கள் செய்த ஒரு பெரிய காரியம், the bureaucracy and judiciary should be in our hands. அதிகாரிகளும் நீதிபதிகளும் நம்முடைய சொல்படி ஆட வேண்டும் என்று அவர்கள் விரும்பினார்கள். ஆகையினால் தான் அவர்கள் தங்களுக்கு பிடித்தமானவர்களை, தாங்கள் விரும்புகிறவர்களை, தங்களுடைய கொள்கைகளை ரத்தத்தில் ஏற்றிக் கொண்டவர்களை மாத்திரம் சேர்மனாக, தலைவர்களாக கமிட்டியிலே கொண்டு வந்து வைப்பார்கள். இன்றைக்கெல்லாம் அன்றைக்கே நடந்தது. இன்றைக்கு அது அவர்களுக்கு இலகுவாகிவிட்டது. Even look into Delhi. ஜங்குன்னு சொன்னா ஹிந்தியில துரு. அந்த துரு பிடிச்ச மனுஷன் கேஜ்ரிவால செயல்படவே விட மாட்டாரு. ஒரு சின்ன அப்பாயின்மெண்ட் வேணாலும் அவர் தான் சைன் பண்ணணும். இதுக்கு சுப்ரீம் கோர்ட் தாளம் போட்டுட்டு ஏன்? The judges belong to the party Hindutva and the bureaucracy belong to the party Hindutva. அருமையானவர்களே, உங்களை நான் கொஞ்சம் பயிற்சி கொடுக்கிறேன். போன மாதத்துல 600 IAS IPS க்கு தெரிந்து கொள்ளப்பட்ட மாணவர்களை RSS 5 நட்சத்திர ஹோட்டலிலே 15 நாட்கள் வைத்து நல்ல சாப்பாடு போட்டு அவர்கள் வைவா ஓசி என்று வாய்மொழியான அந்த டெஸ்டுக்கு போகும் முன்னதாக உங்களை நாங்கள் பயிற்சிப்பிக்கிறோம் என்று சொல்லி அவர்களை வைத்திருந்தார்கள். 10 நாட்கள் கற்றுக் கொடுத்தது வெறும் ஹிந்துவத்தா. Do you know that? 600 IAS candidates. இவர்கள் எல்லாம் IAS க்கு போனால் கலெக்டர்களாக, சூப்பரண்டாக, ஜெயில் சூப்பரண்டாக, பெரிய பெரிய போலீஸ் அதிகாரிகளாக முழு இந்தியாவிலும் பரம்பி இருப்பார்கள். அவர்கள் எப்படி செயல்படுவார்கள் என்று நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. The church is sleeping. The church doesn't want their children to go IAS, IPS. அப்படியே யாராவது வந்தாலும் உடனே காலை இழுத்து போட்டுரும். ஏன்னா நம்ம சபை எப்படி தெரியுமா? அவங்க காலேஜிலே படிச்சு இன்ஜினியரிங் பாஸ் பண்ண பிள்ளை, அம்மா 10 தச்சு தான் எனக்கு இன்ஜினியரிங் காலேஜ்ல இடம் வாங்கி கொடுத்தாங்க, எனக்கு ஒரு சீட்டு கொடுங்க, எனக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுங்க, எனக்கு லெக்சரர் பதவி கொடுங்க, நீங்க கேட்கிற பாச நான் தர முடியாது, இப்ப என்கிட்ட காசு இல்ல, எங்க வீடு குடிசை வீடு. செக்ரட்டரி கேட்டாரு, லே செக்ரட்டரி கேட்டாரு, 3 லட்சம் எனக்கு, 5 லட்சம் பிஷப்புக்கு. Listen, I have the letter from that girl. அந்த கடிதத்தை நான் வாசித்திருக்கிறேன். 5 லட்சம் பிஷப்புக்கு, 3 லட்சம் லே செக்ரட்டரி கொடுத்தா உனக்கு சீட்டு கிடைக்கும். அந்த பிள்ளை அழுதுட்டு சொன்னா, எங்க அம்மா பாத்திரம் தேய்ச்சி கை தேஞ்சு போச்சு.
குளிர்ல குளிர்ல பாத்திரம் கழுவி அவருக்கு முடியாம போச்சு. எங்க அம்மா சாக போற மாதிரி இருக்காங்க. எனக்கு அப்பா இல்ல, எப்படியோ பிஇ படிச்சுட்டேன், ஒரு லெக்சரர் போஸ்ட் காலியா இருக்குல்ல, எனக்கு தாங்க. பணம் இருந்தா வாடி, இல்லைன்னா போடி. அவ என்ன சொன்னா தெரியுமா? ஐயா எனக்கு நீங்க 5000 சம்பளம் கொடுத்தாலும் 3000 பிடிச்சீங்க, 2000 எனக்கு கொடுங்க, 3000 நீங்க மாசம் மாசம் படிச்சு எத்தனை மாசம் எவ்வளவு காய்வீங்களோ அவ்வளவு கட்டுற காய்தான். அடுத்த எலெக்ஷன்ல நான் ஜெயிப்பனா இல்லையான்னு தெரியாது. பிஷப்பர் ரிட்டையர்ட் ஆக போறாரு. உன் பணம் யாருக்கு வேணும்? This is the Christian church condition. அவன் 600 பேருக்கு 5 ஸ்டார் ஹோட்டல்ல கூட்டு வச்சு அங்க ட்ரைனிங் கொடுத்து முன்னதாகவே ஆங்காங்கே தனக்கு ஆட்களை நியமித்துக் கொண்டிருக்கிறான். சபை இன்றைக்கு தன்னுடைய மக்களுடைய காலையை தரித்துக் கொண்டிருக்கிறது. இங்க வந்து பேசினார் ஆனந்த், எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன் பற்றி பேசினார் ஆனந்த். அவங்க அப்பா பேர் பரதேசி. அவர் பரதேசி மாத்திரம் இல்ல, அவர் பயங்கரமான டிகே ஆளு, பெரியார் தொண்டன். கிறிஸ்தவ கோயில்ல கல்யாணம் கட்டினான்னு இவர் காலை ஒடிச்சிட்டாரு. ஹலோ, ரொம்ப நாளா கட்டு போட்டு தான் தெரிஞ்சார். Because he married in Christian way, காலை உடைச்சிட்டாரு. ஆண்டவரே நம்பாத மனுஷன். ஆனா அவர் இந்து வெறியனாக வந்தால் என்ன நடக்கும்? கவனியுங்கள். So the bureaucracy and the judiciary, அவர்களை கையில் வைத்து விட்டால் தங்கள் காரியங்கள் தாங்கள் அரியாசனையில் இல்லாவிட்டாலும் நடக்கும் என்பதை அறிந்த அவன் சூழ்ச்சி செய்திருக்கிறான். Finance and bureaucracy and judiciary மாத்திரம் அல்ல, இன்னொரு அஜெண்டா அவர்களுக்கு உண்டு. கவனியுங்க, எஜுகேஷன். எஜுகேஷனல் ஃபீல்ட்ல இப்பொழுதே மூளை சலவை செய்து விட்டால், யோகாவை கொண்டு வா, சான்ஸ்கிரிட்டை கொண்டு வா, பண்டிதர்கள் வரட்டும், அவர்கள் வந்து உனக்கு சொல்லிக் கொடுக்கட்டும். The Brahmanism is coming back again in the system. உங்க தாத்தா லெட்டர் எழுதுறதோ சரி, தாத்தா ஏதோ கத்துறாருன்னு பார்த்தாலும் லெட்டரோட சரி. லிசன் சார், எனிமியினுடைய சூழ்ச்சியை இன்றைக்கு சபை புரிந்து கொள்ளவில்லை. கல்வியிலே நாம் நடத்துகிற பாலிடெக்னிக்கல் லெட்டர் வந்திருக்குது. யோகா டே நீ கண்டிப்பாக நடத்த வேண்டும். ஆசிஷ், அதற்கு டைரக்டரா இருக்கிற ஆசிஷ் என்னிடத்துல வந்து, uncle what you say? Ignore it.
I said ignore it. அது குப்பையில போட்டு, கிழிச்சு குப்பையில போட்டு, என் முன்னாலே போடு, வேணா வாட்ஸ்அப்ல அனுப்பி அங்க டெக்னிக்கல் டைரக்டருக்கு அனுப்பிடலாம். என்ன நடந்தாலும் சந்திக்கிறதற்கு ஆயத்தான். சொல்லு. யோகாவை ஒரு காலத்துல நாங்க அனுமதிக்க முடியாது. உனக்கு வேணா யோகானா தலைகளை எங்க பாலிடெக்னிக் முன்னால வந்து நில்லு. ஹலோ, ஆமா, நான் சொல்லியிருக்கிறேன். எங்க அருமை சகோதரன் ஆனந்த் சொல்லும் போது சொன்னாரு, ராஜேஷ் சொன்னாரு, நாங்க கிறிஸ்தவத்தினுடைய சபை நிறுவுவதற்கும் இந்த இன்ஸ்டிடியூஷனை உபயோகப்படுத்துறோம். நான் எல்லா பேரண்ட்ஸ்க்கும் சொல்லியிருக்கேன், என்ன இயேசுவை அறிவிக்க கூடாதுன்னு சொன்னீங்கன்னா, நீ எழுதி கொடுத்திருக்க இயேசுவை அறிவிங்கன்னுட்டு, நீ எழுதி கொடுத்ததுனால தான் பிள்ளைக்கு அட்மிஷன் கொடுத்திருக்கோம். நீ இயேசுவை அறிவிக்க கூடாதுன்னு சொன்னீங்கன்னா சபை பிள்ளை ஸ்கூலை மூடிட்டு மாடு வளர்ப்பேன். லாலு பிரசாத் சொல்லியிருக்காரு, வீடெல்லாம் மாடு வைக்கணும்னு. எதுக்கு தெரியுமா சொல்றேன்? Satan is so subtle. சபையே விழித்தெழும்பு, சபையே காதுகளையும் கண்களையும் திறந்து வைத்து பா என்று அறைகூவல் விடுகிற நேரத்தில் ஊழியத்திலே உற்சாகமாய் உண்மையாய் ஈடுபட்டு இருக்கிற உங்களுக்கு வேதத்திலிருந்து காண்பித்துக் கொடுக்க விரும்புகிறேன், நீங்கள் எப்படி செயல்பட வேண்டும்.